இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்காரங்க வெளியில் பயணம் செல்வது, வெளியில் அதிகாரம் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். உங்களுடைய ஆளுமை திறன் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஏழைகளுக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு தாராள மனப்பான்மைக்கு சொந்தக்காரங்கன்னா நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். குடும்பத்தில் கூட முக்கிய பொறுப்புகள்லாம் எடுத்து அதை முன்ன நின்று நடத்தக்கூடியவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. வேலை செய்கிற இடத்துலையும் சரி, குடும்பத்துலேயும் சரி, பணி ஏதாவது தொழில் தொடங்கினாலும் சரி, அதில் இவங்களுடைய ஆளுமை திறன் அமோகமாக இருக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சந்தோஷமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய கையை விட்டு போன பொருள்லாம் மீண்டும் வந்து உங்களுடைய கைக்கு வந்து சேரும். யாருக்காவது பணம் கொடுத்துருந்தீங்க அல்லது ஏதாவது ஒரு பொருள் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பொருளெல்லாம் மீண்டும் உங்களுடைய கைக்கு வரக்கூடிய யோகமான காலகட்டமாக அந்த சிம்மராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடன் சுமை ஓரளவுக்கு குறையும். அடமானம் வைத்த பொருளெல்லாம் மீட்டு வரக்கூடிய யோகமெல்லாம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய எதிரிகள் யார் அப்படின்னு கண்டு அவங்கள ஓரளவுக்கு ஓரங்கட்டுருவீங்க. ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிரிகள்லாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள் தானாக ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல விஷயத்தை இந்த டைமு பகிர்ந்துக்குவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. நண்பர்கள் மூலிமா ஏதாவது ஒரு நல்ல காரியமும் வருகின்ற நாட்களில் நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடங்களை படிக்கும்போது கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. நேரத்தை அனாவசியமாக வீணடிக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். எந்த வேலையுமே உங்களுடைய ஆழ் மனதில் கொண்டுட்டு போய் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு கொஞ்சம் கவனமாக படித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கெட்ட பழக்க வழக்கத்திற்கு இந்த டைமு யாராவது உங்களை அடிமையாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கெட்டது அப்படின்னு உங்களுக்கு மனதுக்கு தோணுச்சு அப்படின்னா அந்த இடத்த விட்டு நீங்கள் விலகிடுறது நல்லது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்கள் துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி இந்த சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் சுக அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதனால அஷ்டமாதிபதி குருவும் தொழில் ஸ்தானத்தில் அதிபதி சுக்கிரனோடு பரிவர்த்தனை நடைபெறதுனால ரொம்ப யோகமான காலகட்டம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். பத்துக்குரிய சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பது உங்களுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கும், உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு உங்களுக்கு கிடைக்கும், மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். ஒரு வேலையை உங்ககிட்ட ஒப்படைச்சாங்கன்னா அதை ரொம்ப கண்ணும் கருத்துமாக நின்று செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு சக கலைஞர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்கும் செவ்வாய் சகோதரர் வகையில் நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வருவார். அதனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா உங்களுடைய சகோதரர் மூலிமா ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பழைய கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு லாபமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பழைய சங்கடங்கள் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதுக்கெல்லாம் இந்த வாரத்தில் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ஏழாம் இடத்துல சனியோடு இணைந்திருக்கிறார். நண்பர்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அவங்க மூலிமா நல்ல ஒரு மாற்றம் வரும். தந்தை வழி உறவுகளால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் மன கசப்பும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் தந்தை வழி உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் தடி தடிமனான வார்த்தைகளை பேசாமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சில முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துடும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்து சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இந்த டைம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக முடிவெடுத்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நினைத்த காரியத்தை முடிக்கிறதுக்கு கொஞ்சம் போராடி அதுக்கப்புறம் தான் முடிக்கிற மாதிரி அமையும். பல ஏ ஏமாற்றங்களையும் பல தடைகளையும் தாண்டி தான் போராடி வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் உங்களுடைய ராசி அதிபதியான சூரியனை வழிபட்டுடுவாங்க. மாலை நேரத்தில் சிவன் கோவில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செஞ்சிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பணவரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமோ புதிதாக வீடு கட்டுவதற்கான யோகமும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதிலும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால உடல் நலத்தில் இருந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் லாப செவ்வாயும் குருவோட பார்வையும் இருக்கிறதுனால உங்களுடைய நிலையில் இருந்த பிரச்சனைகள், சங்கடங்கள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், பிணக்குகள் இதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை வருகின்ற நாளில் உங்களுக்கு அமையும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா பழைய வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமும், ஒரு சிலரெல்லாம் உங்களுடைய பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் இருந்திருக்கும். அது எல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு சக கலைஞரும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரியன் ராசியை பார்ப்பதனால முன்பிருந்த தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. வேலைக்கு செல்றவங்களுக்கு எதிர்பார்த்த அந்த இடமாற்றம், பதவி உயர்வு, சின்ன சின்ன சம்பள உயர்வெல்லாம் இந்த டைமு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியில் செல்லக்கூடிய யோகம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இடம் பெயரக்கூடிய சூழ்நிலையும் வருகின்ற நாட்கள் அமையும். குடி வெங் வேறு எங்கேயாவது வீடு பார்த்து குடியேறுவதற்கான யோகமும், புதிதாக வீடு கட்டி குடியேறுவதற்கான யோகமும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாளெல்லாம் அமையும். சின்ன சின்ன வம்பு வழக்கு இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வந்தாலும் நீங்கள் அதை சாதகமாக பயன்படுத்துவீங்க. வியாபாரத்தில் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக தொண்டர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி மேல் அதிகாரியோட பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. வீண் வம்பு பிரச்சனை இதெல்லாம் உங்களை தேடி வரும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா தினமுமே உங்களுடைய ராசி அதிபதியான சூரிய பகவானை வணங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலைகளை தொடங்குங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். இந்த சிம்மராசி அன்பர்கள் தினமுமே இதை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பயணிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் தினமுமே காலையில் எழுந்திரிச்சு சூரிய பகவானை வழிபட்டுட்டு உங்களுடைய வேலையை தொடங்குங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.